ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறு மாதமாக இந்த டப்பாவை தாங்க ஒவ்வொரு மாதமும் ஒன்று ஒன்றா வாங்கி எங்கள் வீட்டு பொருட்களை நான் போட்டு வச்சுக்கிட்டேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது நல்லா உடையாமையும் இருக்குங்க. அதுக்காக தாங்க நான் யூஸ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்களேன், இந்த கடலை இதில் போட்டு வச்சுக்கிட்டேன். ரெண்டாவது நம்ம வந்து இந்த பாருங்கள், இந்த கடலை இதில் போட்டு வச்சுட்டேன். எப்படியும் ஒரு கிலோ ஒரு இந்த டப்பா ஒரு டப்பா வந்து ஒரு கிலோ பிடிக்குதுங்க. அதனால நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளியில் வந்து கடையில் போயிட்டு நம்ம டப்பா வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் நம்மளுக்கு இல்லை. ஒவ்வொரு மாதமும் வாங்கி என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா கழுவி காய வச்சுட்டு இந்த பொருளெல்லாம் வந்து போட்டு வச்சுருவாங்க. இந்த பொருள் போட்டு வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து டப்பா நல்லா கனமாக இருக்கிறனால இது உடையவும் செய்யாது. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து காசு வந்து சேவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் டப்பாவில் வாங்கி சேவ் பண் பைசா சேவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த மாதிரி வாங்கிட்டு சேவ் பண்ணி வச்சுங்க. ஏன்னா எப்படினாலும் நான் டப்பாவை கீழே தான் போட போகிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாங்க. இந்த இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இது உடஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெளியே தூக்கி போட்டுடலாங்க. Okay, bye.